திருபெரும்புதூர் தொகுதி திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளராக டி ஆர் பாலு அவர்கள் போட்டியிடுகிறார். பாலு அவர்களை உங்களுக்கு நான் அறிமுகம் செய்ய தேவையில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்பட்டு வருகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர். பதினேழு வயதில் தீவிர அரசியலுக்குள் நுழைந்து இன்று வரை ஒரே கொடி, ஒரே இயக்கம், ஒரே தலைமை என்று பாதை மாறாத பயணமாக தனது கொள்கை பயணத்தை அமைத்து கொண்டவர். மூன்று முறை ஒன்றிய அமைச்சராக பதவியேற்று பனிரெண்டு ஆண்டுகள் இருந்திருக்கிறார்கள். அவர் சாதனைகளை சொல்ல எனக்கு நேரம் போதாது. அதை அவரே புத்தகமாக போட்டிருக்காரு. அத்தகைய பாலுவை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டியது உங்க கடமை. என் கழுதக நண்பர் டி ஆர் பாலு அவர்களுக்கு திருபெரும்புதூர் பகுதியில் இருக்கக்கூடிய தொகுதி மக்கள் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளராக செல்வம் அவர்கள் மீண்டும் போட்டியிடுகிறார். இவரது தந்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆரம்பகால உறுப்பினர், விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். இளைஞரணி உட்பட கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளில் சிறப்பாக செயல்பட்டு தன்னுடைய உழைப்பாலும் மக்கள் தொண்டாலும் உங்களது உள்ளங்களில் இடம் பிடிச்சிருக்கிறார். மிகவும் அமைதியான குணமுடையவர். எல்லாத்துக்கும் மேல மக்களிடம் நற்பெயர் பெற்றவர். இவரை மீண்டும் மக்களவைக்கு அனுப்பி வைக்க காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும். இந்த ரெண்டு வேட்பாளர்களையும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப தயாராகிட்டீங்களா?
நீங்க மட்டும் இல்லை, இந்த ஸ்டாலினின் தூதுவர்களாக உங்கள் பகுதியில் இருக்கும் மக்கள்கிட்டையும் இந்தியா கூட்டணிக்கு வாக்கு கேட்கணும். கேட்பீங்களா? கேட்பீங்களா? கொஞ்சம் சத்தமா சொல்ல, கேட்பீங்களா? அப்புறம் என்ன, வெற்றி உறுதி. வேட்பாளர்கள் இப்போ உட்காரலாம்.